நான் ஒரு 25 வருஷமா நான் பனைமரம் வேலை தொழில் கற்றுக்கினேன். பின்னாடி நான் நம்ம பரம்பரை தொழிலை விட்டு கொடுக்கக்கூடாதுன்றதுக்கோசம் நானும் கம்பெனியில் இருந்தேன். கம்பெனி விட்டு சரி என்னடா நம்ம ஆப்ரேஷன் பண்ண உடம்புக்கு செட் ஆகுதுன்ட்டு எங்கள் அப்பா தொழிலை நானே கற்று பனைமரம் வந்து வெட்டவே கூடாது. பனை மரத்தால மருந்து மகத்துவம் நிறைய இருக்கு. நொங்கு ஓலையும் நல்லா அதிலும் நல்லா இருக்கு. நொங்கு சாப்பிடலாம், கருப்பட்டியும் செய்யலாம், பதநீர் இறக்கலாம். அதனால மரம் வெட்டுறதுனால வீட்டுக்கு தேவையான பொருள்கள்லாம் ஓலை கட்டி அது ஒரு 10 வருஷம் 20 வருஷம் யூஸ் பண்றாங்க. இப்போ மரம் வந்து அதிகமாக அழிக்க ஆரம்பிச்சாங்க இப்போ. அதனால இப்போ காஞ்சிபுரத்துலாம் எடுத்தீங்கன்னா அந்த லைன் ஃபுல்லாக ஏரிக்கார மரமெல்லாம் வெட்டிட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் அறுவடை செய்யக்கூடாது. இப்போ அதுக்கு பின்னாடி தான் கவர்மெண்ட் ஒரு சட்டம் போட்டாங்க. மரம் வெட்டினா உங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை அனுபவ இந்த முக்கியத்துவம் கிடைக்காது. வேளாண்மை இது பிரதான பொருள் நொங்கு எண்ணெய் ஈட்டுக்கு இதாகும் குறைக்கிறதுக்கு எல்லாம் பயன்படும். கருப்பட்டி வந்து மருத்துவத்துவம் கொண்டது. எல்லாமே பனைமரத்துல வந்து பொதுவாக எல்லாமே பனைமரத்துல எது தேவையான வேண்டிய பொருள்கள் எல்லாம் தேவை, மனுஷனுக்கு தேவைப்பட்ட பொருள்கள்லாம் ஊட்டச்சத்தான பொருள் தான் எல்லாமே. தொழில் பனைமரம் தொழில் செய்யறவங்க வந்து அதிகமாக யூஸ் பண்ண நம்மளை வாழ வைக்கிறது பனைமரம் தான். எங்களுக்கு அதே வாழடை வாழைய தொழில் தான். அப்பா காலத்துல முதியோர் காலத்துல இருந்து எங்களுக்கு தொழில் அந்த தொழில் தான் எங்களுக்கு. ஆனால் சில பேர் இந்த செங்கல் சூளைக்கு இது மாதிரி எல்லாம் வெடி கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க, இறகு கிடைக்காதனால. சில பேர் மழை காலத்துல இடி மழை இறந்துச்சுன்னா குருத்து அழிஞ்சு போகுது. அந்த வேஸ்டேஜ் மரம் தான் அவங்க செங்கல் சூளைக்கு. பனை மரம் வெட்டினாவே எங்களுக்கு தொழில் பாதிக்கு நிறைய படுது. ஆனா இந்த மழை இடி இறங்குறதுனால அந்த மொட்டையா இருக்கும், சில மரங்க மொட்டையா இருக்கும், அதுல ஒண்ணுமே யூஸ் இல்லை. அதை எடுத்துட்டு போய் சூளைகளுக்கு எடுத்துறாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா வறட்சியில தான் எங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கு. கண்டிப்பா எங்க ஊர்ல உள்ள பசங்களாம் கொஞ்சம் ஆர்வம் காட்டுறாங்க. எங்க தொழிலெல்லாம் பரம்பரை தொழிலை விடக்கூடாதுன்ட்டு முதியோர்கள் கத்துக் கொடுத்த தொழில் நம்ம விடக்கூடாது, 10 பேருக்கு நம்ம விளைஞ்சது நம்ம கொடுக்கலாம், நம்மளால முடிஞ்சது மருத்துவ குணத்தை கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்க பண்ணிட்டு கொஞ்சம் ஆர்வம் காட்டுறாங்க. மரத்தை பதனி இறக்கவோ எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும், கருப்பட்டி செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்வம்.